நேற்று நம்ம ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கான வரிசையான வீடியோ நம்ம போட்டிருந்தோம். ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி அப்லோட் பண்ணுறதுன்னு. மொத்தமே வந்து ரொம்ப க்ளீனாக நீட்டாக நிதமாக சொன்னதுனால மொத்தம் நாலு வீ நாலாவது வீடியோவாக வந்துருக்குது. ஏற்கனவே போட்ட part three, part two, part one வீடியோஸ்லாம் இந்த வீடியோவுக்கு கீழே லிங்க்கில் நான் கிளிக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் அதை கரெக்டாக கிளிக் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதில் நம்ம ஏற்கனவே நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா, அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேண்ட்டோட ஃபோட்டோ, அப்ளிகேண்ட்டோட signature and community certificate. So அப்ளிகேண்ட்டோட ஃபோட்டோவுக்கு பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி ஜேபிஜி ஃபார்மேட்டில் ஒரு நாற்பது கேபியில் இருந்தால் போதுமானது. அப்ளிகேண்ட்டோட சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா இதுவும் நாற்பது கேபி இருந்தால் போதுமானது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபியில் அது பிடிஎஃபாக தான் அலோட் பண்ணுவோம் அப்படின்னா, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டைப் ஆஃப் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் இதில் அப்லோட் பண்ணும்போது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு தெளிவாக நீங்கள் அதை போட்டுட்டு அதை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான் வந்திருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி. எஸ்எஸ்எல்சியும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ இதையும் நீங்கள் டேரெக்டாக அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ப்ரிவியூவை இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் ப்ரிவியூ கன்ஃபர்மேஷனோட தான் முடிய போகுது. ஸோ ஃபார் டாக்குமெண்ட்டில் நீங்கள் அப்லோட் பண்ணுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா S S L C, H S C, higher secondary, so உங்களோட டுவெல்த்து மார்க் ஷீட்டை வந்து இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். இதை அப்ளை பண்ண வேண்டிய என்னென்னலாம் பண்ணோங்கிறத ஏற்கனவே வீடியோவில் சொன்னதுனால இதில் ரொம்ப அதிகமாக நம்ம அதை பற்றி பேச போகிறதில்ல. ஸோ ஒவ்வொரு அப்ளிகேஷன் நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதோட இயர் ஆஃப் ஸ்டடி எல்லாத்தையுமே நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அது மாதிரி கெஸ்ட் லெக்சருக்கான சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கான டீட்டெயிலும் இதுக்கு முன்னாடி பார்ட் த்ரீ வீடியோவில் இன்றைக்கி காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் இதை நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். இது வந்து டிப்பிக்கல் டைம்லங்கிறதுனால நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதனால் வந்து இதை மறுபடியும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம், நீங்கள் எல்லாருமே பார்த்துக்கோங்க. ஸோ யூஜிக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட் இல்லை ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இருந்தால் போதுமானது. யூஜி சர்டிஃபிகேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கேபி அலோடு உண்டு. ஸோ யூஜி சர்டிஃபிகேட் இதில் அப்லோட் ஆகிடும். அடுத்தது யூஜி கன்சால்டேட் மார்க் ஷீட் அல்லது degree semester wise mark sheet வந்து ஃபஸ்ட் செமஸ்டர்லேருந்து ஃபைனல் செமஸ்டர் வரைக்கும் அதில் கன்சால்டேட் இருந்துச்சுன்னா எல்லார்ட்டையுமே இருக்கும். இதுவும் இதில் என்னென்னா யூஜி டிகிரி வந்து இரநூத்தம்பது கேபி அப்படிங்கிறத நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அது மாதிரி P G U G consolidate mark sheet வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டேரெக்டாக P G consolidate mark sheet, P G consolidate mark sheet P D F ஃபார்மேட்டில் தான். இதுவும் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ நீங்கள் கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைட் சைடில் உங்களுக்கு அதுக்கான ப்ரிவியூ டேரெக்டாகவே காமிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு கேபி என்னவோ அந்த கேபிக்குள்ளே போட்டுக்கோங்க. நல்லா தெளிவாக இருக்கிறதா பார்த்துங்க. ஏன்னா இது வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் ரூல்ஸ்லேயே சொல்லியிருக்காங்க. தெளிவாக இல்லைன்னா அது அந்த அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பிஜி டிகிரி. ஸோ பிஜி டிகிரிக்கும் நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது கேபி வந்து ப்ரொவிஷனல் ப்ரொவிஷனல் கொடுக்குறது இல்லை டிகிரி கொடுக்கலாம். டிகிரி இருக்கிறவங்க டிகிரி கொடுத்துருங்க, டிகிரி இல்லாதவங்க ப்ரொவிஷனலாக கொடுங்க. இரநூத்தம்பது கேபிங்கிறது இதுக்கோட லிஸ்ட்டு, அதுவும் பிடிஎஃப்பில் இருக்கலாம். அடுத்தது நீங்கள் மேலே நீங்கள் எம்ஃபிலை கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எம்ஃபில் சர்டிஃபிகேட்டும் இதில் அப்டேட் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஐநூறு கேபிக்கு வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிடிஎஃப் ஐநூறு கேபி அப்படிங்கிறத இதில் நீங்கள் போட்டுடணும். இந்த ஐநூறு கேபிக்குள்ளே இந்த டாக்குமெண்ட்டையும் கிளிக் பண்ணிவிட்டு ப்ரிவ்யூவை நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆண்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்புன்னு ஒரு ஒரு லைனையும், அதாவது ஒரு ஒரு செக்ஷனையும் நீங்கள் முடிக்கும்போது கீழே இதில் இருக்கிற தவறுகளுக்கோ டைப்பிக்கல் எரருக்கோ இதுக்கு நாங்கள் தான் பொறுப்புன்றாங்க. அதனால் ரொம்ப அவசரப்பட்டு எதையுமே பண்ணாதீங்க, நிதானமாக நிறுத்தி மெதுவாகவே செய்யுங்க. ஸோ எம்ஃபில் டிகிரிக்கு ஐநூறு கேபி, அது மாதிரி பிஜி டிகிரிக்கு இரநூத்தம்பது கேபி அப்படின்னு போட்டிருக்கு. அடுத்தது பிஹெச்டி ப்ரொவிஷனல். பிஹெச்டிக்கு பார்த்தீங்கன்னா டிகிரிக்கு இதில் பிஹெச்டி டிகிரி இல்லைன்னா ப்ரொவிஷனல் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். பிஹெச்டி டிகிரி வச்சுருக்கவங்களா இருந்தாலும் சரி, இதாக இருந்தாலும் சரி, அதோட ஃபைலோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கேபி. ஸோ அந்த டாக்குமெண்ட்டையும் இங்கே வந்து நீங்கள் சூஸ் பண்ணி இதில் நீங்கள் வச்சுக்கலாம். At the same time so இதுவும் பார்த்தீங்கன்னா ஐநூறு கேபிக்குள்ளே பிஹெச்டி டிகிரி வாங்கியிருந்தீங்கன்னா டிகிரியை வந்து ஸ்கேன் பண்ணி அதை மாற்றிடுங்க. இல்லைனா ப்ரொவிஷனல் மட்டும் தான் இருக்குன்னா அதையும் நீங்கள் கொடுத்து அதையும் கரெக்டாக இதில் செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக ரொம்ப தெளிவாக போட்டுக்கோங்க. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா latest character certificate obtained from the gazetted officer or responsible person. So gazetted ஆஃபீஸருங்கிறப்ப பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் இது எப்படி வாங்கணுங்கிறத நம்ம ஏற்கனவே வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த வீடியோவில் சொன்னதை வந்து நீங்கள் இது கீழே வந்து வீடியோலேயே நான் கீழே லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆஸ் ஃபார் அஸ் அன் இதோட கேபி பார்த்தீங்கன்னா ஐநூறு கேபி. இதுவும் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் தான் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வாங்கினது, இதுவும் நீங்கள் ப்ரிவியூ இந்த பக்கம் பார்த்துக்கலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஐடி கார்டு அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோ ஐடி கார்டு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களோட Aadhaar card, voter I D, first நீங்கள் ஆதார் கார்டை கிளிக் பண்ணி அந்த நம்பரை கொடுத்துருந்தீங்கன்னா சர்டன்லி நீங்கள் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைனா ஓட்டர் ஐடி இல்லை ஆதார் கார்டு இல்லை டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் இல்லை பேன் கார்டு ஏதாவது ஒன்று பார்க்குங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவலாக வந்து I certify that all the above details are correct and I will carefully furnish the details of the online application. I am aware that it is my responsibility to furnish the details without any inadvertent and errors of typical errors அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும். ஸோ சிமிலர்லி நீங்கள் என்னென்ன லிஸ்ட் ஆஃப் டாக் இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஓகே கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் என்னென்னலாம் நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ அதை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஞாபகம் பண்ணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகண்ட்டோட ஃபோட்டோ, அப்ளிகண்ட்டோட சைன், அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இது வந்து அப்லோட் ஆகிருக்கும். அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு அப்புறம் S S L C, H S C, U G C degree certificate, U G U G sorry U G degree certificate, U G consolidate mark sheet. அது கூட நீங்கள் செமஸ்டரோட கன்சால் கம்யூலேட்டிவ் இல்லைன்னா உங்களுக்கு எல்லா செமஸ்டரையும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்தது பிஜி டிகிரி ப்ரொவிஷனல், அப்புறம் P G consolidate mark sheet, P G degree இல்லைனா ப்ரொவிஷனலாக வச்சுக்கலாம்.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஃபில் டிகிரி, அதில் எம்ஃபில் டிகிரி இல்லைன்னா ப்ரொவிஷனல், அதுக்கப்புறம் பிஹெச்டி டிகிரி இல்லைன்னா ப்ரொவிஷனல், அப்புறம் நெட்டு, அதுக்கப்புறம் conduct certificate or T C obtained from the last study institution. So இதில் வந்து நீங்கள் ரெண்டு விஷயத்தை யூஸ் பண்ணலாம். கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் வைக்கலாம், இல்லைன்னா டிசி வந்து லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் என்ன வச்சுருந்தீங்களோ, காலேஜில் வாங்கியிருந்தீங்களோ அதை கூட நீங்கள் இதில் அட்டாச் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ லேட்டஸ்ட் கேரக்டர் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறதப்ப வந்து அது இது வந்து இந்த வரிசையாக அந்த சர்டிஃபிகேட் லிஸ்ட்டில் இதில் வந்துடும். கடைசியில் உங்கள் photo valid I D proof card அப்படிங்கிறப்ப வந்து ஆதார் கார்டு கொடுக்கலாம், ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், driving licence, passport, PAN card கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் கரெக்டாக அப்லோட் ஆகிட்டாங்கிறத நல்லா செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே இதில் அப்லோடட் அப்லோடட்னு இருக்கும். இதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீ அப்படிங்கிறது வந்து ஜீரோன்னு இருக்கிறோம், எழுத்து செலுத்த வேண்டியது ஜீரோன்னு போட்டிருக்கும். அடுத்து டிக்ளரேஷன் சர்டிஃபிகேட், டிக்ளரேஷன் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் ஆகும். டிக்ளரேஷனில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உறுதிமொழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் விண்ணப்பத்திற்கான அறிவுரைகள், இப்பதவிக்கான விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள அறிவிக்கையும் படித்து அதன் பின்னரே இந்த விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்துள்ளேன். இவற்றில் உள்ள நிபந்தனைகளுக்கு உட்படுகிறேன். இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். இது மேலே இருக்கிறத இந்த ஒன்றை வந்து டிக் பண்ணிடணும். அடுத்தது நம்பர் டூ, இந்த விண்ணப்பத்தில் என்னால் பூர்த்தி செய்யப்பட்ட விவரங்கள் மற்றும் முன்னோட்டத்தில் உள்ள விவரங்கள் என் அனைத்தும் என்னால் சரிபார்க்கப்பட்டன என உறுதியளிக்கிறேன். அதையும் கிளிக் பண்ணிடணும். அதுக்கு அடுத்ததுக்கு மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருந்திருந்தால் எந்த நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நான் அறிவேன். இந்த மூணாவதையும் டிக் பண்ணிடணும். நாலாவது, இந்த விண்ணப்பத்தில் குறிப்பிட்டுள்ள விவரங்கள் அனைத்தையும் படித்து பார்த்தேன். அவை உண்மையானவை, சரியானவை மற்றும் முழுமையானவை என உறுதியளிக்கிறேன். தேர்வுக்கு முன்போ அல்லது பிறகோ இந்த அல்லது எத்தருணத்திலோ விவரங்கள் ஏதேனும் தவறானவை, உண்மைக்கு புறம்பானவை அல்லது தகுதியற்றவை என அறியும் பட்சத்தில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் உட்பட என் மீது ஆசிரியர் தேர்வு வாரியம் எந்தவித எடுக்கும் நடவடிக்கை எந்த நடவடிக்கைக்கும் அதன் மூலம் நடக்கும் எந்த நடவடிக்கைக்கும் வந்து நான் உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அப்புறம் அஞ்சாவது பார்த்தீங்கன்னா என் சார்பில் எந்தவித முறையற்ற வழிகளையும் மேற்கொள்ள மாட்டேன் அப்படிங்கிறது இந்த அஞ்சாவது டிக்கு பண்ணிடணும். ஆறாவது டிக்கு, இப்பதவிக்காக அனுமதிக்க அனுமதிக்க தேவையான அனைத்து தகுதிகளையும் பெற்றுள்ளேன் என உறுதியளிக்கிறேன். அடுத்தது ஏழாவது, இவ்விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் சரிபார்த்து எதிர்கால பயன்பாட்டிற்காக எனது விண்ணப்பத்தின் நகலினை எடுத்து வைத்துக் கொள்வேன். ஸோ இதில் ஒரு ஜெராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாவது, சா சான்றிதழ் சரிபார்க்கும் கால அட்டவணை ஆசிரியர் தேர்வாணைய இணையதளம் மூலம் தெரிந்து கொள்வேன். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நான் என் வெப்சைட்லேயே பார்த்துக்குவேன் அப்படின்னு. அது இந்த விண்ணப்பத்தில் அனைத்து நிலைகளிலும் நான் பதிவு செய்துள்ள விவரங்கள் அனைத்தும் சரிபார்த்து விட்டேன். இந்த விண்ணப்பத்தில் பதிவு செய்துள்ள விவரங்கள் அனைத்தும் சரியானவை என எனது கவனக்குறைவினாலோ அல்லது தட்டச்சுப்பிழையினாலோ எந்த ஒரு விவரமும் தவறாக குறிப்பிடப்படவில்லை என உறுதியளிக்கிறேன். இதையும் டிக் பண்ணிடணும். கடைசியாக பத்து, இந்த தேர்வு தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள், அறிவிப்புகள், நேர்மு நேர்முக தேர்வின் விவரங்கள், சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் தேர்வின் முடிவுகள் ஆகியவற்றை ஆசிரியர் தேர்வாளரின் இணையதளத்தின் மூலமாக சரிபார்த்துக் கொள்வேன் என உறுதியளிக்கிறேன் அப்படிங்கிறது இந்த பத்தாவது பாயிண்ட்.
ஸோ இவ்வளோ பாயிண்ட்டெல்லாம் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கீழே ஒரு சர்டிஃபிகேட் வரும். இதில் கடைசியாக இருக்கிற இந்த ப்ரிவியூ அண்ட் கன்ஃபர்மேஷனுங்கிறது இதுதான் சார். நீங்கள் எல்லாருமே இதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை ஓகேன்னு கொடுத்துட்டிங்கன்னா இதெல்லாம் மேலே இருக்கிற டிக்கெல்லாம் ஒன் டு டென் இந்த பத்து இதுலேயும் டிக் போட்டு கொடுத்துட்டு சப்மிட்டட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் செய்யப்பட்டது. இதுதான் வந்து உங்களோட அந்த ஆன்லைன் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான கடைசி ப்ராசஸ். இதை முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இதை ஒரு மெயில்லையும் நீங்கள் உங்களுக்கு ஒன்று மாற்றி வச்சுக்கோங்க. இது இல்லாமல் இதை ஒரு எப்படினாலும் நீங்கள் இதை வந்து ஒரு காப்பி ஒன்று சாஃப்ட் காப்பி ஒன்று ஹார்ட் காப்பிக்காக வச்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம இதோட பார்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர்லாம் ஏற்கனவே வீடியோ நம்ம போட்டிருந்தோம். அது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங் this video. நிறைய பேருக்கு இந்த பர்பஸ்க்காக இதை போட்டிருந்தோம். ஆனால் அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் இதனால் உங்களுக்கு யார் யாருக்கு தெரியுமோ அவங்களுக்குலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது C S Pon Karthikeyan channel. So இது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். Thank you so much for வாட்சிங் this video. Thank you.